பாவையின் ரகசியம் அத்தியாயம் 1. திருமணம் என்ற பந்தத்தில் ஒன்றாக இரு உள்ளங்கள் இணைந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ சபதம் செய்கின்றனர். நாட்கள் கடக்க ஒன்றாக வாழும் இரு நெஞ்சங்களும் அன்பால் பிணைக்கப்பட்டு பொன்னான தருணமாக மாறுகிறது. காதலோடு வாழ்ந்த நாட்கள் அனைத்திற்கும் அடித்தளமாக மாறி புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறது தான் திருமணம் என்ற பந்தம். கடலலையை போன்று சக்தி வாய்ந்ததாகவும் வானத்தை போன்று எல்லையற்றதாகவும் இருக்கும் திருமணம் மாயை என்றானால் பின் என்னாகும்? தெர்மோகோல் பஞ்சால் வர்ணங்களில் எழுதிய ரகுநந்தன் வெட்ஸ் அஞ்சனா என்ற பெயர் மலர்களைச் சுற்றி அலங்கரித்து அனைவரையும் வரவேற்றது. காதலர்களாகிய இருவரும் இப்போது மணவரையை கண்ட தம்பதிகளாக மாறினர். மண்டபம் முழுவதும் ஆட்கள் நிரம்பி வழிய அனைவருமே ரகுநந்தனின் சொந்தமாகத்தான் இருந்தனர். வாசலில் அவனின் பெற்றவர்கள் நின்று வந்தவர்களை வரவேற்றுக் கொண்டிருந்தனர். தம்பதிகளாக புன்னகை முகமோடு மனோகரியும் வாசுதேவனும் நின்றிருந்தனர். சற்று உள்ளே தள்ளி சந்தனம் குங்குமம் தட்டில் இருக்க பன்னீர் தெளிப்பானோடு இளநகை பூத்து வரவேற்றாள் ரகுநந்தனின் தங்கை தீப்தி. இவர்களின் வரவேற்பை மனதார ஏற்று உள்ளே வந்தால் பட்டு வேஷ்டி சட்டையில் காவல் அதிகாரி என்று பகட்டே இல்லாது இன்முகமாக வரவேற்று இருக்கையை பார்த்து அமர வைத்தான் ரகுநந்தனின் அண்ணன் நிதின். மணமேடையில் நடுவில் அமர்ந்திருந்த ஐயர் தன் முன்னிருந்த ஹோமகுண்டத்தை தயாரித்து நெருப்பினை மூட்டிக் கொண்டிருக்க அவருக்கு என்னென்ன தேவை என கேட்டு அதனை செய்தாள் நிதினின் மனைவி கவிநயா. நேரம் சென்று நல்ல நேரம் நெருங்க சுற்றார் உற்றார் நெருங்கிய உறவினர் என்று அனைவருமே வந்துவிட்டனர். மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு வாங்கோ ஐயர் கூற சரியென கூறி நிதின் கவிநயா இருவருமே மாடி நோக்கி சென்றனர். மணமகன் அறைக்குள் நிதின் நுழைய அங்கு பட்டு வேஷ்டி சட்டையில் நண்பர்கள் கேலி கிண்டலோடு புன்னகை முகமாக அமர்ந்திருந்தான் ரகுநந்தன். அவனின் அந்த புன்னகைக்கு முழு காரணமும் அவன் உயிரான காதலி அஞ்சனாதான். ஒரு காலத்தில் காதல் என்ற வார்த்தையை கண்டாலே கசந்து தூசி தட்டி சென்றவனுக்கு இன்று காதல் திருமணம் காரிகை எவ்வளோ மாற்றிவிட முழுமையாக மாறியும் விட்டான் காலை அவன். டேய் கிளம்பிட்டியாடா? உள்ளே வந்த நிதின் கேட்க அண்ணனை கண்டு எழுந்து நின்றான். மாலையை போட்டு விடுங்கடா, கீழே ஐயர் கூப்பிடுறாரு. இங்கு அங்கே இருந்த மணமாலையை எடுத்து மாப்பிள்ளையான நந்தன் கழுத்தில் போட்டுவிட்டனர். பின் அவனை அழைத்து கொண்டு வெளியேற அதே நேரம் இங்கே மணமகளை அழைக்க உள்ளே வந்தாள் கவிநயா. மணப்பெண்ணாய் தயாராக அஞ்சனா காத்திருந்தாலும் அவளின் மனம் முழுவதும் தவிக்க நெஞ்சமோ வலித்தது. உடனிருந்து இதுவரை பேசிக் கொண்டிருந்த குட்டி பெண்ணான சின்மயி வார்த்தைகள் கூட அவளுக்கு இறங்கவில்லை.
காதலவனோடு இன்று திருமணமே என்றாலும் முழுமையாக மனதால் ஏற்க முடியவில்லை. நிகாரிக்க முடியாத இக்கட்டில்தான் அவளின் நெஞ்சம் சலனம் கொண்டு குழம்பியது. தன் வாழ்க்கையை இந்த விதி சரியான பாதையில்தான் கொண்டு செல்கிறதா? அஞ்சனா தான் உள்ளே வந்தது கூட தெரியாது அப்படியே கண்ணாடியில் வெறிக்க பார்த்து இருந்தவளின் முதுகில் கரம் வைத்து குலுக்கினாள். அதன் பின் நிதானத்திற்கு வந்து திரும்பி நிமிர, என்ன அஞ்சனா, என்ன யோசிக்கிற? நான் கூப்பிட்டு வந்தது கூட உனக்கு தெரியல என்று சகோதரியாக போறவளிடம் கேட்டாள். ஒன்றும் இல்லக்கா. வெளிவர துடித்த கண்ணீரை உள்ளுக்குள் இழுத்துக்கொள்ள, உனக்கு யாருமே இல்லைன்னு தானே நினைக்கிற? ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை அஞ்சனா. கவலைப்படாத, எல்லாமே சரியாயிரும். இனி உனக்கு வரப்போகிற இந்த புது உறவை என்னைக்கும் நீ இழக்கக்கூடாது, நிரந்தரமாக வச்சுக்கணும். நீ இத்தனை நாள் பட்ட ஏக்கங்க எல்லாத்தையுமே இனிமே ஆத்திக்கோ என்று அவளின் மெல்லிய கரங்களை பற்றி ஆறுதலாய் கூறினாள். வெற்று புன்னகை ஒன்றை வீசியவளுக்கு தனக்கு ஆறுதல் சொல்லிய கவிநயாவின் மனம் புரிய மெல்ல அவளை அணைத்து கொண்டாள். சாரிக்கா என்க. புரியாது குழம்பியவளோ மெல்ல விலகி மங்கையின் முகம் பார்த்து, எதுக்கஞ்சனா என்கிட்ட சாரி கேட்குற என்றாள். கேட்கணும்னு தோணுச்சு அதான். எதையும் நினைக்காத, உனக்காக உன் காதலன், சரி சரி இனி உன் கணவன் காத்துக்கிட்டு இருக்கான், வா போகலாம் என கூறி அழைத்துச் செல்ல அவர்களோடு ஆடிக்கொண்டே மகிழ்வோடு சென்றாள் நிதின் மற்றும் கவிநயாவின் செல்ல புதல்வி சின்மயி. முதலில் வந்து மணமேடையில் அமர்ந்த நந்தன் தன் மனையாளுக்காக காத்திருக்க மாடியிலிருந்து இறங்கி வந்தாள் அஞ்சனா. அங்கிருந்த அனைவரின் பார்வையும் அஞ்சனாவைத்தான் தீண்டியது. ஜரிகை பட்டுடுத்தி குனிந்த தலை நிமிராமல் வெட்கத்தால் முகம் சிவக்க அந்த வெட்கத்தில் சொர்க்கத்தை கண்டான் நந்தன். மற்றவர்களோ அவளின் வதனத்தின் அழகினையும் அலங்காரத்தையும் காண, நந்தனோ நடைபயிலும் குழந்தை என எட்டு வைத்து நடப்பவளின் கொலுசொலி சத்தம் முதல் அவள் நெற்றியில் முத்தாய் தொங்கிய நெத்திச்சூடி வரை காதலோடு கண்டான். மணமேடை ஏறி நிமிர்ந்து அனைவரையும் கண்டு கரம் குவித்து வணங்கி தன்னவனின் அருகில் வந்து அமர்ந்தாள். படபடக்கும் இதயத்தோடு நந்தன் இருக்க குற்ற உணர்வோடு தலைகுனிந்தே தன்னவனை கூட காணாது அமர்ந்திருந்தாள் அஞ்சனா. திருமண பந்தம் என்றால் என்ன என்று மந்திரம் மூலம் இருவருக்கும் உணர்த்தி அவர்களையும் அதனை கூற வைத்து நெருப்பின் முன் அக்னி பகவானிடம் சத்தியம் பெற்றுக் கொண்டனர். அனைவரிடமும் சென்று ஆசீர்வாதம் பெற்று வந்த மஞ்சள் வேர்தனின் மின்னும் பொன் தாலியை எடுத்து நந்தனின் கரங்களில் கொடுத்தார் ஐயர். கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்க இன்னிசை வாத்தியங்கள் ஒலிக்க தேவலோகத்தில் வாழும் முக்கோடி தேவர்களும் ஆசீர்வதிக்க தயாராகினர். கடவுளை வேண்டிக்கிட்டு தாலியை கட்டுங்கோ ஐயர் கூற நிமிர்ந்து தன்னவனின் முகம் கண்டாள்.
அவனின் அந்த புன்னகை கண்டவாறு விழிகள் இரண்டையும் மூடி இந்த ஜென்மத்தில் முதலும் கடைசியுமாக நடக்கக்கூடிய இந்த உறவினை ஏற்க தனக்கு கடவுளாக இருப்பவர்களை நினைத்து கொண்டாள். அடுத்த நொடி அவளின் நெஞ்சம் எனும் மஞ்சத்தில் சுகமாய் வந்து காதலின் அடையாளமாக வலுப்பெற்ற உறவாக வந்து உரசியது. அனைவரும் அச்சதை தூவி வாழ்த்த இனிதாக ஆரம்பமானது அவர்களின் வாழ்க்கை. முதலும் முடிவும் ஒன்றாகவே பயணிக்குமா என்ன? விழி திறந்து அதனை காண தன்னோடு அணைத்தது கரம் பற்றி நெற்றி வயிற்றிலும் குங்குமம் வைத்து விட்டான். பின் மாங்கல்யத்திலும் வைத்துவிட்டு மென்மையாய் அவளின் நெற்றியில் இதழ் பதித்தான். நண்பர்களின் விசில் கெட்டி மேல சத்தத்தையே தோற்கடித்துவிட மற்றவர்களோ மணமகனின் செயலை எண்ணி மகிழ்ச்சி சிரித்தனர். அவர்கள் இருவரை பொறுத்தவரை இந்த திருமணம் அஸ்திவாரம் மட்டுமல்ல, அவர்களின் காதலுக்கு கிடைத்த வெற்றி. அதனாலே எல்லையில்லா மகிழ்ச்சியில் மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்று பாராது தன் நேசத்தை வெளிப்படுத்தினான் நந்தன். அந்த ஒற்றை முத்தம் அவளுக்கோ என்ன நேர்ந்தாலும் தன்னோடு பயணிப்பான் என்ற நம்பிக்கையை கொடுத்தது. இன்று நந்தன் வெற்றியை அடைந்து விட்டான். ஆனால் தான் இன்னும் இல்லையே. தன் வெற்றிக்கு உறுதுணையாக நிற்பான் என்ற எண்ணத்தில் நிமிர்ந்து கணவனை காணவே, I love you Anju குறுநகை பூத்து கூற வெக்கத்தில் தலைகுனிந்தாள். பின் அக்னியை வலம் வர கூற எழுந்த இருவரும் கரம் பற்றி 3 முறை வலம் வந்தனர். அங்கிருந்த அம்மையில் அஞ்சனாவின் பொற்பாதங்களை வைத்து அந்த மிஞ்சினை போட்டுவிட்டான். அஞ்சனாவின் கால் விரல்களில் பட்ட நொடியே அவளை அது பற்றி கொள்ள சிறு பொறாமை கொண்டான் நந்தன். எந்த நொடியும் அவளோடு இது இருக்கப் போகிறது என்பதால் தன் மொத்த அன்பினையும் அதில் வைத்து மென்மையாய் வருடிவிட கூச்சமோடு தன் பாதங்களை விலக்கிக் கொண்டாள். கணவனின் மொத்த காதலை அவன் கொடுத்த நெற்றி முத்தம் பறைசாற்றி விட்டது போதாது, பாதம் தொட்டு மெட்டி போட்டு வருடிவிட்ட செயலுமே முழுதாக காதலின் ஆழத்தை உணர்த்தியது. அவன் இந்த காதலுக்கு என்றும் நான் உண்மையாக இருக்க வேண்டும் விழிமூடி மனதோடு வேண்ட, ஒருவேளை உன் காதலில் இருக்கிற பழைய அவன் கண்டுபிடிச்சி நராகரித்தால் என்ன செய்வாய் பெண்ணே? மனசாட்சியை கேள்வி கேட்க கண்ணீர் சிந்தினாள். ஹே அஞ்சு! பதறிய நந்தன் வேகமாய் அவளின் கன்னம் தாங்கி கண்ணீர் துடைக்க பட்டன விழி திறந்து கொண்டாள். என்ன என்னைக்கு விட்டுட்டு போக மாட்டீங்களா நந்தன்? உதடு துடிக்க கேட்க, விட்டுட்டு போகணும்னு நினைச்சா எதுக்கு இப்ப கல்யாணம் பண்ண போற சொல்லு, லூசு மாதிரி பேசாத, வா என்று கரம் பற்றி அழைத்து பெற்றவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கச் சென்றான். 100 வருஷம் 2 பேரும் நல்லா இருங்க. தம்பதிகளாக இருந்து வாசுதேவன் மனோகரி இருவரும் ஆசீர்வதித்தனர். பின் அவர்களின் அருகிலே நின்ற நந்தனின் அண்ணன் அண்ணி இருவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டனர். தன் தம்பியை மெல்ல அணைத்து விடுவித்தான் நிதின்.
நந்தனின் கட்டையலா ஒவ்வொரு காட்சிகளையும் ரசனையோடு பதிவு செய்து கொண்டிருந்தனர் போட்டோகிராஃபர். நேரமாகவே வந்தவர்கள் அனைவரும் வாழ்த்து கூற ஆரம்பித்திருந்தனர். மணமேடையில் ஜோடிகளாக இருவரும் நிற்க பரிசினை கொடுத்து வாழ்த்து கூறி புகைப்படம் எடுத்துச் சென்றனர். நந்தனின் நண்பன் கூட்டம் வந்து கேலி கிண்டல் என்று செய்யவே சற்று தெளிந்தான். எப்படி தங்கச்சி மொரட்டு சிங்கிளா இருந்த எங்க நட்பை காதல் வலையில விழ வச்சீங்க? முதல்ல காதல சொன்னது யாரு என்க அவளோ நிமிர்ந்து தனவனின் முகம் கண்டாள். அதானே, இந்த லூசு பையன் கிட்ட கேட்டா சொல்ல மாட்டிக்கான். நீங்க சொல்லுங்க சிஸ்டர், எங்களுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. ஆமாம்மா, என்ன உதவி கேட்டாலும் முகரக்கட்டைக்கு எந்த பொண்ணும் செட் ஆகாதுடா என்று ஒருவரை ஒருவர் மாறி மாறி கிண்டல் அடித்துக் கொண்டனர். அப்புறம் நட்பே, ஹனிமூன் எங்க போறதா பிளான்? டேய் விட்டா ஃபர்ஸ்ட் நைட் எப்படி கொண்டாடுவேன்னு கேட்ப போல என்று இன்னொருவன் கூற, ஆமா இதை மறந்துட்டேன் மச்சான், எல்லாம் தெரியும்ல, தெரியாம போய் அவமானப்பட்டுறாதடா என்று மெல்ல அவனின் செவிலியே வந்து கூற அருகில் இருந்த அஞ்சனாவிற்கு கேட்டுவிட்டது. அவளோ தலைகுனிந்து மெல்ல சிரிக்க, டேய் மானத்தை வாங்காதீங்க, போய் தொலைங்கடா பல்லை கடித்து கொண்டு கூறினான். அவன் சொன்னால் அவர்கள் சென்று விடுவார்களா என்ன? எப்படி மச்சான், ஒரே ஆஃபீஸில் எங்க கூடவே இருந்துக்கிட்டு அஞ்சனாவுக்கு ரூட் போட்ட? எனக்கு என்னமோ நீ தான் ஏதோ பண்ணிட்டேன்னு தோணுது. அஞ்சனாவை பார்த்தா அமைதியாக சாந்தமான பொண்ணா இருக்கு என்க. காதல்னு வந்தா எதிர்பார்க்காத எல்லாம் நடக்கும், விடுங்கடா. தப்பிக்க முயல நேரம் சென்று அவனை பாடாய்படுத்தி எடுத்து விடுவித்தனர். தனியாக மண்டபம் வெளியே அலங்கரித்திருந்த இடத்தில் ஜோடிகளாக நின்று சில புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். உணவருந்து வந்தவர்கள் சென்றவாறு இருக்க அவர்களை வழியனுப்பி வைக்க வாசலில் நின்ற வாசுதேவனிடம் வந்தார் ஒருவர். என்ன வாசுதேவா, பொண்ணோட சொந்தம்னு யாருமே இல்லை போல என்க. அதான் நாங்க இருக்கோம்ல சார் என்று தந்தையின் அருகில் வந்து நின்றான் நிதின். அது சரிதான், நான் கேள்விப்பட்டேனே, இது காதல் கல்யாணம்னு. பொண்ணு வீட்டில் ஒத்துக்கலையோ? கோடிக்கணக்கில் சொத்து இருக்கிற உன் வீட்டில் பொண்ணு தர ஒத்துக்கலையா? சந்தேகம் தீர்ந்தால்தான் செல்வேன் என்பது போல் வந்தவர் கேட்க, பொண்ணு அனாதை, அவளுக்கு யாரும் இல்லை, இதை சொல்லி அவளோட காதுக்கு போனால் கஷ்டப்படுவாளேன்னு தான் யாருக்கிட்டையும் சொல்லிக்கிடலை என்கவே. அப்போ பொண்ணு புத்திசாலிதான் என கூறிக்கொண்டே சென்றுவிட நிதினும் உள்ளே செல்ல மற்றவர்களை வழியனுப்பி வைத்தார். எப்படியோ காத்துவாக்கில் மணப்பெண் அனாதை என்ற செய்தி பரவ அவளை எண்ணி பரிதவிப்பாய் காணாது ஏளனமாக கண்டனர் அனைவரும். மணமக்களை உணவருந்து அழைத்துச் செல்ல ரெஸ்ட் ரூம் சென்று வருவதாக கூறிய அஞ்சனா விலகி நடந்து சென்றாள். அப்போது நந்தனுக்கு தன் பெண்ணை கட்ட முடியவில்லையே என்ற ஆதங்கத்தில் இருந்த ஒரு பெண்மணி அவளின் முன்னே வந்து நின்றார். வாழ்த்துக்கள்மா, என் வீட்டுக்காரரும் உன் மாமனாரும் தொழில பார்ட்னராக வேலை பார்க்குறாங்க.
சரிங்க ஆண்டி, thanks. கொஞ்சம் வழிவிடுறீங்களா? கில்லாடிதாம்மா நீ, இனி உன் வாழ்க்கை செட்டில் தான். என் பொண்ணோட இடத்த நீ பறிச்சுக்கிட்ட, நல்லா இரு என கூறி சொல்லவே அவரோ வாழ்த்தியது போல் அவளுக்கு தெரியவில்லை. ரெஸ்ட் ரூம் சென்று வெளியே வர அப்போதோ அதே பெண்மணி இன்னொருவரிடம் தன்னை கண்டு ஏளனமாக பேசுவதைக் கண்டாள். அங்கே நில்லாது சென்றுவிட அதற்கு திமிர் பிடித்த பெண் என்று பட்டம் சூட்டினர். அஞ்சனாவின் மனமோ அங்கிருந்த அனைவரின் மீது சினமோடு தான் சுற்றி வந்தது. தான் அனாதை என்று இவர்கள் கண்டார்களா? தன் ஒழுக்கத்தை பற்றி பேச இவர்கள் யார்? காதலித்தேன், திருமணம் செய்து கொண்டேன், இதனால் என் ஒழுக்கம் கெட்டுவிடுதா? அப்படியென்றால் எத்தனையோ பேர்கள் தவறு செய்தும் நடமாட அவர்களை என்ன செய்வதாம்? மனதிற்குள்ளே புலம்ப, என்னாச்சு அஞ்சு, சாப்பிடு. இலையில் இருந்த உணவினை எடுத்து ஒரு வாய் அவளுக்கு ஊட்ட அதனை புகைப்படம் எடுத்து கொண்டனர். அவளுமே அதே போல் செய்ய பின் செய்ய வேண்டிய சடங்குகள் அனைத்தையும் செய்வதற்கு புகுந்த வீடு செல்ல பயணித்தனர். தன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நந்தன் பயணிக்க இன்னும் முதல் கட்டத்திலே தான் நின்று கொண்டிருந்தாள் அஞ்சனா. நன்றி.